தொன்னூற்றி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்படவிருக்கும் முதல் சாதி வாரியான கணக்கெடுப்பு தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன் மூலம் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு கிட்டத்தட்ட தொன்னூற்றி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்படும் முதல் சாதிவாரியான கணக்கெடுப்பு இதுதான். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒவ்வொருவரும் எந்த சாதியை சேர்ந்தவர் என்பதை அரசு அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யும் ஒரு செயலாகும். இது தேசிய அளவில் நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதே இணைந்து நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவில் முதன் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த கணக்கெடுப்பின் போதே அவர்களது தொழில், சாதி போன்ற விவரங்களும் இணைந்தே பதிவு செய்யப்பட்டன. ஆனால் இந்த கணக்கெடுப்பு முழுமை பெறவில்லை. அதன்பின் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முழு அளவில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பு இரண்டாம் உலகப் போர் காரணமாக முழு அளவில் நடைபெறவில்லை. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த கணக்கெடுப்புதான் இந்தியாவில் முழு அளவில் நடந்த மக்கள் தொகை மற்றும் சாதி வாரியான கணக்கெடுப்பாகும். பின்னர் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டு நடத்தப்பட்டது. ஆனால் அப்போது சாதி வாரியாக மக்களை பிரிக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டது. மேலும் இந்திய அரசியலமைப்பு சாதி அடிப்படையிலான பாகுபாட்டை தடை செய்ததும் சாதியற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு இடஒதுக்கீடு தொடர்பாக வெளியிடப்பட்ட மண்டல் கமிஷன் அறிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சாதி வாரியான கணக்கெடுப்பு தரவுகளை பயன்படுத்தியது. அதன்படிதான் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் வழங்க பரிந்துரை செய்தது. இறுதியாக இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சாதி சேகரிப்பு கணக்கு நடந்தது. ஆனால் அதன் அறிக்கை வெளியிடப்படவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு தரவுகள் கிடைப்பதால் அதற்கேற்றபடி அந்தந்த மக்களுக்கும் சரியான சமூக நலத்திட்டங்கள் மற்றும் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படலாம். ஆனால் அதே நேரத்தில் சாதி அடிப்படையில் மக்களின் எண்ணிக்கை பிரிக்கப்படுவதால் சமூக ஒற்றுமை பாதிக்கப்படும் அபாயமும் உள்ளது. சாதி அடிப்படையில் அரசியல் கட்சிகள் வாக்குகளை சேகரிக்க முயலலாம், வேட்பாளர்களையும் நிறுத்தலாம். குறைந்த எண்ணிக்கையில் உள்ள சாதி மக்களுக்கு எதுவும் செய்யாமல் போகலாம் என்ற பாதகமும் உள்ளது.
சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இருமுனை வாள் போன்றது. ஒரு பக்கம் சமூக நீதி மற்றும் திட்டமிடலுக்கு உதவி செய்யும், மறுபக்கம் சமூக பிளவையும் அரசியல் வன்முறையையும் அதிகரிக்கக்கூடும் அபாயம் உள்ளது. எனவே இதை செயல்படுத்தும் விதம், தரவுகளின் கையாளும் நடைமுறை ஆகியவை மிக முக்கியமாக அமையும். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிகவும் சிக்கலான பணி. அதாவது இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் உள்ள சாதிக்கு வேறு மாநிலத்தில் வேறு பெயர் இருக்கும். ஒவ்வொரு சாதிக்குள்ளும் பல உட்பிரிவுகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஒரே சாதியாக கணக்கெடுப்பார்களா அல்லது பிரிவு உட்பிரிவாக எடுப்பார்களா என்பது போக போகதான் தெரியும். இந்த பணியை தொடங்கும் முன்னரே பல கோரிக்கைகள் எழலாம். அந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்தால்தான் அந்த பணி சுமூகமாக முடிவடையும். அதேபோல் சிலர் சாதியை சொல்வதற்கு விரும்புவதில்லை. அவர்களை அரசு எந்த கணக்கெடுப்பின் கீழ் கொண்டு வரும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.